வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். கோடை காலத்தில் பார்த்தீங்கன்னா கோழி அடக்கி வச்சதில் கிட்டத்தட்ட ஒரு 30 முட்டை வந்து வீணாக போச்சு. ஒவ்வொரு கோழியும் வந்து 2 கோழி குஞ்சு 3 கோழி குஞ்சு தான் பொரிச்சது. அதனால் முடிஞ்ச அளவுக்கு இன்குபேட்டரை ப்ரிஃபர் பண்ணுறது தான் நல்லது. இதனால் பொரிப்பு திறன் அதிகமாக இருக்கும் இந்த கோடை காலத்தில். நான் அடுத்து அதான் ரெடி பண்ணணும். இன்குபேட்டர் ரெடியாக இருக்குது. பேட்ரி ப்ராப்ளம் தான் மெயினாக இருக்குது. அது பவர் கட் ப்ராப்ளம் தான் மெயினாக இருக்குது. பார்த்தீங்கன்னா இப்போ அடைக்கி வச்சுருந்துருக்கேன். இதில் பார்த்தீங்கன்னா இதில் 2 கோழி குஞ்சு தான் பொரிச்சது. அதனால் கோடை காலத்தில் வந்து அடைக்கி வைக்க வேணாம். அப்படி வைக்கிறதா இருந்தால் கொஞ்சம் கூலிங்கான ப்ளேஸில் வைக்கிறது பெட்ருன்னு நினைக்கிறேன். நான் வந்து மேலே மாடியில் வச்சுருக்கனால கொஞ்சம் ஹாட்டாக தான் இருந்தது. கோழியும் சரியாக அடைக்க உட்காராம வெளியில் ஒன்று ரெண்டு வெளியில் எந்திரிச்சு வந்துருச்சு. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா அடையில் உட்காந்த கோழி வெளியில் வந்து இருக்குது. காலையிலையும் எந்திரிச்சு வந்துச்சு, இப்போ மதியமும் எந்திரிச்சு வந்துருச்சு. அதனால் வந்து கோடை காலத்தில் அடைக்கி வைக்கிறத அவாய்ட் பண்ணலாம். அப்படி இல்லைனாக்கா இன்குபேட்டரில் வந்து பொரிக்க வைக்கலாம். மேலே கோழி குஞ்சு பொரிச்சது கீழே கீழே விழுந்தது. அது என்னன்னு தெரில. ஒரு வேளை வேறு கோழி வந்து எதுவும் பிரச்சனை ஆயிடுச்சா என்னன்னு தெரில. திரும்ப அதை எடுத்து ரெடி பண்ணேன். பார்த்தோன்னே ஷாக்கிங்காக தான் இருந்தது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதுதான் ஷேர் பண்ணணும்னு நினச்சேன். Thank you.